இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா? அதனால் இந்த ஆண்டு அந்த திருமணம் வெற்றிகரமாக நடக்கும். ஜெயிச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
தொழில் போச்சுங்க, உடம்பு சரியில்லைங்க.
தொழிலை பற்றி பேசுறதுக்கு பௌர்ணமி வர கால அவகாசம் இருக்குது. உன் உடல்நிலையில் வந்து செய்வன கோளாறால் எந்த ஒரு தன்பும் நடக்கலை. இது இயற்கையான பாதிப்பு. இது மருத்துவத்தால் குணமாகும். ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாரு, எல்லாம் ஜெயிச்சிருவேன். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கல்யாணம் வரலாம். எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். இந்த பாட்டு உனக்கு பிடிச்சிருக்கா?
இல்லைங்க சாமி.
கால் வந்துட்டு வா. பழைய பறவை. என்னப்பா வேணும் உனக்கு?
சாமி கல்யாணத்துக்கு அமைய மாட்டேங்குதுங்க.
ரொம்ப காலமாக கல்யாண விஷயம் உனக்கு தடையாக இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதனால் சில மன வருத்தங்கள் குறைவான நிம்மதி இல்லாமல் புலம்பிக்கிட்டு அலையுத.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாங்க.
உண்மையா? இடையில ஒரு 2 பேர்கிட்ட சொல்லி பணம் தான் வேஸ்ட் ஆகுச்சு, காரியம் நடக்கலையே.
ஆமாம் ஆமாம்
வெறும் போட்டா காட்டி ஏமாற்றி போயிட்டாங்க.
ஆமாங்க.
கெட்டிக்காரங்க தானே அவங்க, அவங்க பிழைக்காண்டமா?
ஆமாம் ஆமாம்
உன்ன மாதிரி ஆளாச்சு தானே அவங்க பிழைக்கணும். கால் வந்துட்டான். கல்யாணம் முடித்தவங்களே இப்படி ஒரு பொண்ணு இருக்குது பார்க்கலாம் அப்படிமா. அப்படியே ஐடியாவை கொடுத்து கொடுத்து ஒரு மாதம் ஆனாலும் அது முடிஞ்சு போச்சு அம்மா. சரி இருந்துட்டு போகுது. அந்த போட்டோவை கலெக்ட் பண்ணதுக்கு ஒரு அமௌண்ட் ஒரு 4000 ரூபா 5000 வாங்க வேண்டாமா? என்னடா தம்பி, உண்மையா இல்லையா?
ஆமாம், உண்மை.
உண்மைதான். அதனால் உனக்கு கல்யாணம் நடக்கும். உன் கழுத்தில் திருநாகம் சுற்றி இருக்குது, புரியுதா?
சரி
உன்னுடைய எல்லைக்கு அந்த பக்கத்தில் சிவலிங்கம் தெரியுதே.
சரி.
சிவன் கோயில் எங்கே இருக்குது?
வர வீட்டுக்கு வர வருங்க.
வடபுறத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. அது என்னென்னு பார்க்க வேண்டாம்? வேணுமே பார்க்கணுமா வேண்டாமா? பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னையை வந்து பார்த்து காலையில் 8 மணிக்கு வந்துரு. வரும் பொழுது உன்னுடைய போட்டாலாம் கொண்டு வா. என்ன எல்லாம் வெற்றியாக்கி ஜெயிச்சு தரேன், நல்லா நடக்கும். இந்தா மகிழ்ச்சியாக இருடா, உன் தடைகள் நீங்கிரும் போ. கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்ப்பா? துல்லியமாக பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தவர்கள். என்னம்மா யாருக்குமா கல்யாணம் முடிச்சிட்டியா? அவனுக்கு கல்யாணம் முடிக்கணுமா? கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊருமா? கால் வந்துட்டு வாங்க.
கொங்குமணி திருநாட்டில் உதித்தாயே திரு கோனியம்மன் என்ற பெயர் படைத்தாயே. கோனியம்மன் எங்க இருக்கா?
இங்கே டவுன் ஹாலில் இருக்கு.
இருக்காளா? அதான் அப்படி கோபுரமா தெரிஞ்சா அதான் பாடுனேன் பாட்டு. கால் வந்துட்டு வா. மலைமகளே உன் கருணை அமுதம் கொண்டு தண்டு மாரியம்மன் என்ற பெயர் சொன்னதும் உண்டு. இலைகளிலே வேப்பிலை கோர் பொருளுண்டு. எங்கள் மாறி நீ செய்த பரிசென்று. தண்டு மாரியம்மன் இருக்காளா?
ஆமாங்க.
கால் வந்துட்டாங்க. வரலாம். உன் பையனுக்கு கால நேரம் சரியில்லையா? இதுவரை ஒரு வருஷமா சில நாட்கள் சொல்ல கேட்காம வேதனைப்படுத்தி உங்களை ஆட்டி அடக்கி வச்சுட்டாரு ஐயா மகாராஜா.
ஆமாம், ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இன்னைக்கு தான் இப்போ வந்து அடங்கி உடங்கி இருக்கார். சில பேர்களுக்கு பின்னாலே போய் பெற்றோர்களை பற்றி சிந்திக்காமலே வண்டியை ஓட்டிட்டியேடா, கெட்டிக்கார பேடா நீ, கால் வந்துட்டு வா.
ஆமாம்,
இப்போ எதுவும் கோயந்த வேலை பார்க்கலாம்.
இருக்கிறேன் சார்.
நமக்கு தான் இன்னைக்கு சரக்கே வரல.
நான் கொண்டு வந்துடுறேன் சார்.
எங்கே வச்சிருக்க?
வீட்டில் கொண்டு வந்துடுறேன்.
எங்கே இருக்கு இப்போ?
கடையில் இருக்கு,
எந்த கடையில்?
கவர்மெண்ட் கடையில். நான் வாங்கிட்டு, ஏன்னா அதனால சடைஞ்சு போயிட்டு சாமி நான். அதனால நான் ரொம்ப நொந்து போயிட்டேன்.
சரக்கு அடிப்பியாடா?
எப்போயா எப்போயா ஒரு நாள் சாமி.
ஆ, எப்போயா ஒரு நாள், வாரத்தில் 2 நாள் மட்டும்தான். ஒரு நாள்.
ஒரு நாள்.
சரி, ஒரு நாளாக தான் அடிக்காட்ட பண்ண என்ன? ஆம்பளை பிறந்த என்னத்தை கண்டோம்? ஆணாக பிறந்த மட்டும் அனுபவிச்சு ஆகணும் என்ன மாதிரி அவன் எல்லாம் செய்வான். உன் கையில் பாருடா, நடுவிரலுக்கு நேர கீழே குறுக்கே ஒரு ரேகை இருக்கும். அந்த ரேகை தான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன் வர போக வைக்கிறதுக்கு ஆயுத்தமான ரேகை. அது என்ன என்றால் சனி பகவான் சம்பந்தமான ரேகை. தேவையில்லாத கூடாத நட்பாலவே செய்த குற்றத்துக்கு குற்றம் செய்யாத உன்னையும் பழி சுமத்தி அழைத்திருப்பார்கள். செய்தார்களா? காலில் வந்துட்டு வா. என்ன செய்ய முடியும்? கூட்டணி எதில் வைக்கணும்? கட்சியில் வைக்கலாம், கோயிலில் வைக்கலாம், வேற எதுலேயும் கூட்டணி வைக்கலாமா? வைக்கக்கூடாதுல்ல. அப்படி வச்சுட்டியே தப்பு தானே அது. வா பக்கத்தில். அதனால் இந்த கிரகங்களெல்லாம் மாறக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு.
சரி
இந்த தை மாதத்துலேருந்து இவனை நான் திருத்தி கொண்டு வந்து ஒப்படைச்சிருந்தேன்.
சரி சாமி,
வார பௌர்ணமி அன்னைக்கு இவனை கூட்டிகிட்டு வா, சரக்கோட வா.
சரி
என்கிட்ட இவன் சத்தியம் பண்ணணும், நம்ம குடிக்க மாட்டேன்னு இப்போ சொல்லிடுவான்.
சரிங்க சாமி.
பௌர்ணமிக்கு எங்கேயாவது போய் நின்றுக்கிட்டு நீ போயிட்டு வா ஆத்தா, நான் மெல்ல வாரேன்னு சொல்லுவான். அப்படிதானே? வந்து சேர்ந்துருவியா? வந்துருங்க. வாழ்க்கையை அமைச்சு தாரேன், தொழிலையும் உருவாக்கி தாரேன்.
அவனுக்கு தொழில் இல்லை சாமி.
இப்போ என்ன பேசுனேன்?
அவனுக்கு நல்ல சம்பளம் வேணும் சாமி.
தொழிலையும் உருவாக்கி தரேன், நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன்.
எனக்கு கடன் தான் சாமி.
என்னடா தேவையில்லாமல் இன்னும் ஒரு குடும்பத்துக்கு பாசத்தை வச்சு ஆசையை வச்சு பள்ளி போடுறியே, அந்த பழக்கத்திலிருந்து நீக்கிறடா. போயிட்டு வா, போயிட்டு வா.
எனக்கு உடல்நல தான் சாமி சரியில்லை.
அடுத்து அந்த வரக்கூடிய உத்தரவில் நீ கடையில் இருக்குன்னு சொன்ன பாரு, அது இங்கே வரணும். சரியாக்கிறோம் போ. என்ன உண்மைதானடா தம்பி? சரியாக்கிறோம் போ.
பணம் வேணும் சாமி.
பணம் வேணுமா? எனக்கும் வேணும்.
கொண்டு கனி.
இந்தாங்க, நல்லா இருக்கு. கனி தந்துட்டேனே பாரு, பிள்ளைக்கனியோடு சேர்ந்து கிடைக்க பெரிய பாக்கியமாச்சே. கர்மசாமிக்கு வீடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? ஆ வாங்க. என்னப்பா வீடு?
அம்மா வீடுமே கட்ட முடியாமல் இருக்குதுங்க.
அம்மா
அம்மா வீடுமே கட்ட முடியாமல் இருக்குது. செப்டம்பர் மாதத்துல தொழில் அமையும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் போன செப்டம்பர் மாதம் தொழிலும் அமையல, என்ன தொழில்னு தெரியல.
கால் வந்துட்டு வா. கண்கள் எங்கே? இது என்ன படத்தில் உள்ள பாட்டு? கர்ணன்.
ஒரு ஆள் சயனத்தில் உட்காந்து அருள்வார்.
அனந்த சயனத்தில் பள்ளி எழுந்து வாராய் பெருமாளே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செப்டம்பர் மாதத்தோட உன்னுடைய தீய நேரங்கள் வந்து நீங்கி முடிஞ்சு விட்டது. அதனால் இப்போ தொடங்குற தொழிலுக்கு உனக்கு பணம் வேணும். பணம் இருந்தால் தான் தொழில் ஆரம்பிக்க முடியும். அந்த தொழிலை நான் ஆரம்பிக்கிறதுக்கு உனக்கு பணத்தை கொண்டு வந்து தாரேன். இன்றைய மகாலட்சுமிட்ட வர வாங்கி தாரேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்கார பார்ப்போம். அப்பா இந்தா விடிந்து விட்டதப்பா. உனக்கு அருமையான பணம் கிடைக்கும், தொழிலை ஆரம்பிக்கலாம்.
இது எந்த
உங்கள் அம்மா வீட்டை தை மாதத்துலேருந்து தொடங்கிக்கலாம்.
சரிங்க,
அதுக்கு வேண்டிய தொடர்பு கிடைக்கும்.
கட்ட முடியலைங்க.
சரியா? வேற என்ன வேண்டும்?
எனக்கு தொழில் எந்த தொழில் அமையுனே தெரியலைங்க. 3 நாள் தொழில் ஆரம்பித்து இன்னும் ஒன்றும் முடியலைங்க. எனக்கு என்ன தொழில் அமையுன்னு எனக்கு தெரியல.
இந்த வாரத்தில் உனக்கு தொடங்கிரும். இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கோ. போயிட்டோம். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. தர்மபுரி யார் இருக்கா? தர்மபுரி வாடா. ஆ நீங்களாம் போகலாம். தர்மபுரி கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட குறி ஓட்டியாச்சே. என்ன? ம் என்னம்மா தர்மபுரியானே? கால் வந்துட்டு வா. காவிரி பெண்ணே வாழ்க, நீ வாழ்க. உனக்கு தர்மபுரியா? அது பக்கத்தில் ஊரா?
பக்கத்து ஊர் சாமி, பக்கத்து ஊர் அரூர் பக்கம் சாமி,
எந்த ஊர்? அரூர் பக்கம். காவிரின்னு ஒரு ஊர் வருது, அது என்னது?
காவேரி பட்டணம்.
கால் வந்துட்டு வா. ஓ சரியா? தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இடையில இருக்குது. என்னடா வேணும் தம்பி?
ஐயா கோயிலை ஒன்று கட்டணும்.
என்ன கோயில்?
ஈஸ்வரன் கோயில். அது ஈஸ்வரன் கோயில்.
முனீஸ்வரன்
இல்லை, தீர்த்தகிரீஸ்வரர். தீர்த்தகிரீஸ்வரர்.
அப்படின்னா சிவபெருமானையே கட்டியிருக்கியா?
கட்டுறதுக்கு வேலை நிற்கிது, தடங்கல் பண்ணுறாங்க.
கண்ணை மூடி உட்கார். அந்த பாக்கியம் உனக்கு இருக்கான்னு உன் இதயத்தை நான் கொஞ்சம் பார்க்கேன். உனக்கு அந்த பாக்கியம் இருக்குது தம்பி. அந்த கோயிலை கட்டுறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி பணத்தை கொடுத்து கட்டி வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா போ. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. கூப்பிடு கருப்பசாமியை.
வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமி, குருமகான் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தன் ஐயப்ப சாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
பக்கத்தில் வாடா, வாடா பக்கத்தில். இந்தாடா, சிவன் கோயிலை எழுப்புவாய், ஜீவ முக்தியுடன் வாழ்வாய். அந்த பாக்கியம் இந்த உலகத்தில் இருக்கும். நிம்மதியாக நடந்துக்கோ. பணம் தருவேன் போ. நல்லா இந்த மாலை என்ன தெருவுக்கு கடுத்து வச்சுருக்காங்கப்பா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு திருப்பூர், திருப்பூர்,
திருப்பூர்ல வாங்க. திருப்பூர், திருப்பூர் வாங்க.
திருப்பூர். கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது நினைக்குது. பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? கல்யாண நாள் பார்த்து சொல்ல. பையனுக்கும் கால் வந்துட்டு வா. திருப்பூர் தோட்டம் துறவை பற்றி கேட்டு வந்தது யாரு? வீடு தோட்டம் சம்மந்தமா யாருப்பா? திருப்பூரா? உங்களுக்கெல்லாம்
பையனோட
பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
படிச்சுட்டு இருக்காப்புலைங்க. தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காப்புலைங்க.
சரி,
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
கண்ண மூடு. வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாலே கல்யாணம் முடிக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கடா, என்ன செய்கிறது?
நீங்கள் தான் சொல்லணும்.
அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் மாற்றி தரேன்.
சரி,
துணைவியுடைய ஆரோக்கியத்தையும் மனதையும் பக்குவப்படுத்தி தரேன். வேறு என்ன வேணும்?
என்னன்னே தெரியலைங்க சார். மனைவிக்கு உடல்நலம் தான் ரொம்ப பாதிக்கும்.
கால் வந்துட்டு வா. பாலிலும் வெண்மை பனியிலும் மென்மை பச்சை இளங்கிளி மொழிகள் பேசிடும் உண்மை.
மனைவிக்கு என்ன பிரச்சனைனே.
பையனுக்கு வந்து வேலை முதல்ல கிடைக்கும்.
சரி
ஒரு பெண்ணால் மன இடைஞ்சல் வரும். அதில் பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றித்தாரேன்.
சரிங்க.
உன் மனைவியுடைய ஆரோக்கியத்தை பார்த்தேன். எழுந்து நடக்க முடியாத குறையும் அடக்கமில்லாத வாய் விரியும் நடந்துக்கிட்டு இருக்கா?
ஆமாம்,
இதுக்கு செய்வனை இவன கோளாறுகள் காரணம் இல்லை, கிரகங்கள் ஒரு காரணம். அவளை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா?
இருக்கிற வீட்டில் எதுவும்
வீட்டுக்குள்ளே ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிரகம் சரியில்லை, அவ்வளோதான். ஜெயிச்சு தரேன், நல்லாரு. பௌர்ணமிக்கு முதல் நாளுங்க வந்து யாகத்தில் கலந்துக்கான். உட்காந்துட்டு அடுத்து பேசுவோம், அதை பற்றி இப்போ உத்தரவு இல்லை. சாமி எனக்கு ஒரு தொழில் அமையணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வாங்க. என்ன தொழில் அமையணும்? என்ன இதுவரை என்ன தொழில் பார்த்துருக்கிறேன்? ஆ வாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு? வாக்கா. என்ன வழக்கு?
கோர்ட்டில் வீடு பத்திரம் ஜப்தியாக போகுது.
Okay okay. அண்ணாச்சி நல்ல காலில் விழலை, இன்னொரு தரம் விட்டாங்க. 1 2 3 4 ரோடு கீழே பள்ளம். ஒரு கோயில் கோபுரம் தெரியுதே, சிவன் கோயில் கோபுரமா?
கிறிஸ்டின் கோயில் தெரியும் பக்கத்தில்.
அது கிறிஸ்துவ சர்ச்சு. சிவன் கோயில் எங்கே இருக்குது?
அங்கே இல்லை சிவன் கோயில், அங்கே இல்லை, ஈஸ்வரன் கோயில் தான் தள்ளி இருக்கும்.
எத்தனை கிலோமீட்டர்? ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குமா?
1 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
கோபுரம் இருக்கா? காலில் வந்துட்டு வாங்க. என்ன அதுதானே அவங்க சொல்லி பழகுனது தானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓராண்டு காலங்களாக இப்போ தொழிலில் மனச்சரிவும் நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இடத்தின் கோளாறா அல்லது வேறு எதுவும் தடைகளாங்கிற ஒரு சின்ன சந்தேகமும் மன வெட்பமும் இருக்குது இல்லையா? இப்போதைக்கு வந்து உன் தொழிலுக்கு முடக்கமான ஒரு சூழ்நிலை நடந்ததுனால சில லட்சங்கள் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது. இதை தீர்த்து உனக்கு தெளிவாக தொழிலாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா பௌர்ணமிக்கு என்னைய வந்து பார். 3 முறை சந்திக்கும் பொழுது உன் தொழில் நல்லாயிரும், எல்லா வெற்றியும் கிடைக்கும். வாமா கோர்ட்டு.